ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Manick Vision T V. Manick Vision T V உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினாறு சாரி பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு Kerala lottery guessing numbers தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தனலட்சுமி லாட்ரியில் டிஎல் அஞ்சாவது குழுக்கள் நம்ம பார்க்க போகிறோம். இந்த அஞ்சாவது குழுக்கள் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா டூ டிஜிட், தென் வந்து பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ டிஜிட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு, இந்த மாதிரி நம்பர்ஸில் நம்ம பார்க்க போகிறோம். இதில் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம என்ன சொல்லியிருக்கேன்னா ஒரு thanks சொல்லிக்கிறேங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீடியோ கண்டினியூஸாக போட சொல்லியிருக்கிறீங்க, welcome back சொல்லியிருக்கிறீங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே கோடான கோட நன்றி அப்படிங்கிறத சொல்லிட்டு சப்போர்ட் பண்ணுறதுக்காக ரொம்ப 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 நன்றிங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நம்ம என்ன கொடுத்துருந்தோம், ரிசல்ட் வந்து எப்படி வந்திருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி எழுபத்தெட்டு இரநூத்தி நாற்பத்தி ஆறு அடிச்சிருக்காங்க. இந்த இரநூத்தி நாற்பத்தாறு பேஸ் பண்ணி நம்ம என்னெல்லாம் கொடுத்துருக்கோம், நீங்கள் என்ன கொடுத்துருக்குறீங்க அப்படிங்கிறத ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்காம நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண போட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வருது சேருங்க சொல்லிட்டு முதல்ல வந்து நீங்கள் என்ன பெஸ்ட்டு கமெண்ட்ஸில் கொடுத்துருக்குறீங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதில் வெங்கடாத்திரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டோட காம்பினேஷன் ஆறு ரெண்டோட காம்பினேஷன் சூப்பராக யூஸ் பண்ணியிருக்காருங்க. உண்மையாலுமே அருமை, உண்மையாலுமே சூப்பராக ஆல் போர்ட்லேயும் ஆறும் ரெண்டும் கொடுத்துருக்காருங்க. ரொம்பவே நன்றி நண்பா. அடுத்து கார்த்திக் கோபால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினொன்று பூஜ்ஜியம் நாலு ஏழு நாலு ஒன்று நாலு கொடுத்துருக்காருங்க. நாலு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெருசாக பாஸ் ஆகிருக்கு. உண்மையாலுமே சூப்பர் தான். அடுத்து விஸ்வநாதன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு எழுநூற்றி ஐம்பத்தி மூணு கொடுத்துருக்கார். அதில் ரெண்டு பாஸ் ஆகிருக்குங்க. அடுத்து வினோத் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நாலு எட்டு ஒன்று பூஜ்ஜியம் அதாவது பத்தொம்போது பதினெட்டு நாற்பது கொடுத்துருக்காருங்க. அதில் நாலு வந்து பார்த்தீங்க அப்படின்னா போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து சிவகுமார் சிவா வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜ்ஜியம் ஒன்று ஒன்பது கொடுத்துருக்காருங்க. நல்ல ஒரு கெஸிங் தான். அடுத்து அப்துல் ஹக் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நாலு அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. நல்ல சூப்பர், நன்றி நண்பா. அடுத்து சந்துரு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பிசி போர்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸ் நம்பரை அழகாக வின்னடிச்சு கொடுத்துருக்காரு. உண்மையிலே சூப்பர். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு ரெண்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏசியில் பாஸ் ஆகிருக்குங்க. சந்துருக்கு ரொம்ப நன்றி. அடுத்து தலை ரமேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு ரெண்டோட காம்பினேஷன் அவரும் கொடுத்துருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் நாலோட காம்பினேஷன் கொடுத்துருக்காரு. உண்மையிலுமே அருமை, thanks நண்பா. அடுத்து ராஜபதி வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ஒன்று நூற்றி அறுபத்தி ஒன்று பூஜ்ஜியம் முப்பத்தஞ்சு கொடுத்துருக்காருங்க. அருள்பாலா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பூஜ்ஜியம் கொடுத்துருக்கார். பாஸ் ஆகாட்டியும் நல்ல ஒரு கமெண்ட் கொடுத்துருக்கிறீங்க. கமெண்ட் கொடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ரொம்பவே நன்றி. Thanks for comments.
அடுத்து மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணிடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். உங்களோட ஆதரவு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. கொஞ்சம் த்ரோட் இன்ஃபெக்ஷன் இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பீச்சில் கொஞ்சம் சின்ன சேஞ்சஸ் இருக்குது. ஸோ ஏதாவது குற்றங்குறவுகள் இருந்ததுன்னா மன்னிச்சுக்கோங்க அப்படிங்கிறது உங்கள்கிட்ட ரெக்வஸ்ட்டாகவே சொல்லிவிட்டு நான் என்ன கெஸ் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறது ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி நாற்பத்தி ஆறுங்க. இரநூத்தி நாற்பத்தாறு பேஸ் பண்ணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கேயே நம்ம பிசிக்குள்ளேயே கொடுத்துருக்குறோங்க. இரநூத்தி நாற்பத்தி ஆறு அழகாகவே பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு மிக மிக சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா சி போர்ட் அழகாக வின் அடித்து கொடுத்துருக்கோம். நூற்றி ஆறு கொடுத்துருக்கோம். சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக வின் ஆயிருக்கு, எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி நாற்பத்தாறில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு பி போர்டில் அழகாக டைவர்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். சூப்பராக பாஸ் ஆகிருக்குங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஓவரால் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஆறோட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஆறு நாலோட காம்பினேஷன் சூப்பராக யூஸ் பண்ணியிருப்போம். ஆறு நாலோட காம்பினேஷன் ஐநூற்றி அறுபத்தி நாலு கொடுத்துருக்கோம். இது இரநூத்தி அறுபத்தி நாலாக இருந்தால் பாக்ஸ் நம்பர் சென் பர்சன்ட் தட்டியிருக்கும், எந்த ஒரு மாற்றம் இல்லாமங்க. அதே மாதிரி ரெண்டு நாளோட காம்பினேஷன் நம்ம கொடுக்கல. ஆறு நாளோட காம்பினேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறோங்க ஆறு நாலுங்கிறத. ஸோ இதுலேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஆறும் நாலும் வந்து பார்த்திங்கன்னா நாலு ஆறோ ஆறு நாலோ வந்து பார்த்தீங்கன்னாக்க பிசியில் சூப்பராக வின் அடிச்சிருக்கோம், எந்த ஒரு மாற்றம் இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்ட். இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னாக்க இரநூத்தி ஐம்பத்தி நாலு கொடுத்துருக்கோம். இரநூத்தி ஐம்பத்தி நாலு பேர் இரநூத்தி அறுபத்தி நாலாக இருந்தால் பாக்ஸ் நம்பர் சூப்பராக தட்டியிருக்குங்க, எந்த ஒரு மாற்றம் இல்லாமல். கிட்டத்தட்ட நியரஸ்ட் கெஸ் கொடுத்துருக்கோம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் எஸ்ன்னு ஒரு கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க, எனக்கு ஒரு பூஸ்டப்பாக இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே கிடக்கலாம். ஏன்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கால்குலேஷன், எப்போதுமே சொல்கிற மாதிரி கால்குலேஷன் நம்ம பார்த்துருக்கோம். நம்ம இன்றைக்கி ஏபிசி நம்பர்ஸ் என்னென்ன வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைக்கி ஏபிசி நம்பர்ஸில் ஏ போர்டில் ஏழு அஞ்சு, பி போர்டில் ஏழு ஒன்று, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ஒன்பது வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க என்னோடய கால்குலேஷன் எடுத்த நம்பர். உங்களோட கால்குலேஷன் நம்பர் இருந்ததுன்னா தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம எப்பவும் சொல்கிறது தான், நம்ம ஏழு இந்த நம்பர்லேருந்து காம்பினேஷன் எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி காம்பினேஷனில் கொடுக்கலாங்க. இந்த மாதிரி காம்பினேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் ஒன்பதும் வந்துச்சுன்னு சொன்னால் ஒன்று ஒன்பது வந்துச்சுன்னு சொன்னால் எட்டு கனெக்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. டபுள் செவன் வந்ததுன்னா ரெண்டு கனெக்ட் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பும், அஞ்சு ஒன்று வந்துச்சுன்னா பூஜ்ஜியம், ஏழு ஒன்பது வந்தால் மூணு, ஒன்று நாலு வந்தால் எட்டு, நாலு ஒன்பது வந்தால் ஆறு, ஏழு நாலு வந்தால் ரெண்டு, சாரி நாலும் ஏழும் வந்தால் ரெண்டு, அதே மாதிரி ஒன்பது அஞ்சு வந்தால் ஆறு வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த நம்பர்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் மிக்சிங் கால்குலேஷன் நம்ம கொடுத்துருக்கோம். அது எப்படியெல்லாம் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத த்ரீ டிஜிட் நம்பர்ஸை பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த மாதிரி ஏபிசி நம்பர்ஸ் வந்ததுன்னு சொன்ன என்னென்ன நம்பர் வருதோ மறக்காமல் கமெண்டில் கொடுத்துருங்க. நம்மளோட நண்பர்கள் பயன்படுத்துறதுக்கு ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கேருந்து இந்த ரெண்டு நம்பரோட காம்பினேஷன்லேருந்து நம்ம எப்படி த்ரீ டிஜிட் நம்பர்ஸ் எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி என்னோடய கால்குலேஷனில் இருக்க நம்பர் எழுநூற்றி எழுபத்தி ஒன்பது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கு ஐநூற்றி பதினாலு, இரநூத்தி எழுபத்தி ஏழு, அடுத்து நூற்றி ஐம்பது. அப்போது ரெண்டு ஏழு ஏழு வரதுக்குண்டான சான்ஸும் ஏழு ஏழு ஒன்பது வரதுக்குண்டான சான்ஸும் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு நம்பர் செலக்ட் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது, அதாவது ஒன்று நாலோட காம்பினேஷன் எடுக்கலாம். இங்கேயும் ஒன்று நாலோட காம்பினேஷன் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஒன்று அஞ்சோட காம்பினேஷனும் எடுத்துக்கலாம். ஒன்று அஞ்சோட காம்பினேஷன் இங்கே இருக்குது. ஸோ அதே மாதிரி நூற்றி ஐம்பது, தொள்ளாயிரத்தி சாரி முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு, நூற்றி நாற்பத்தி எட்டு, நானூற்றி தொண்ணூற்றி ஆறு, எழுநூ நானூற்றி எழுபத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, எட்நூற்றி பத்தொன்பதுக்கு அதிகப்படியான சான்சஸ் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய கால்குலேஷனில் வந்த நம்பர். உங்களோட கால்குலேஷனில் இந்த நம்பர் இருந்ததுன்னா தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணும்போது பாக்ஸ் நம்பரை எடுத்துக்கோங்க, நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு இம்பார்ட்டன்ட். ஏன்னா ஆறு வந்தால் ரிப்பீட்டடாக ஆறு வரதுக்குண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆறு வந்தால் ஏழு வரதுக்குண்டான சான்ஸ் இருக்கிறனால இந்த நம்பர் ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பரை நான் கன்சிடரேஷன் கொடுக்குறேன். உங்களுக்கு இந்த நம்பர் இம்பார்ட்டண்ட்டாக வந்ததுன்னா தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடுங்க. அதே மாதிரி நூற்றி நாற்பத்தி எட்டு, இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஏதாவது ஒரு நம்பர் எடுத்துட்டோம்னா இங்கே ஒரு நம்பர் தான் இருக்குது. ஸோ பாக்கி இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு நம்பர் இம்பார்ட்டன்ட் நம்பரை நான் கன்சிடரேஷன் கொடுக்குறேன். உங்களுக்கு இந்த நம்பர் தேவைப்பட்டால் தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணுங்கள், இல்லைனா விட்டுருங்க. அதே மாதிரி உங்களோட கணக்கு வழக்கில் இருக்கிற நம்பரை மறக்காமல் கமெண்டில் கொடுத்துருங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் நம்பர் கேட்டிருந்தீங்க. சிங்கிள் நம்பர் ஆல் போர்டில் எனக்கு என்றைக்கோ என்னோடய கால்குல கணக்கு வழக்கில் இருக்கிற நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழுக்கு அதிகப்படியான ஒரு சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் ஏழுங்கிறது வந்து பார்த்தீங்க ஆல் போர்டில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இந்த ஏழு ஆல் போர்டில் வந்ததுன்னா தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களோட ஆல் போர்டு நம்பர்ஸ் என்ன இருக்கோ மறக்காமல் கமெண்டில் கொடுத்துருங்க. எப்போதும் சொல்கிற மாதிரி நண்பர்களுக்கு பயன்படும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேலண்டர் கெஸ். கேலண்டர் கெஸ் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி தேதி பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தேதிப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி பதினாறு அடிக்கலாம், எட்நூற்றி நாற்பத்தி அஞ்சு அடிக்கலாம், இரநூத்தி எண்பத்தி ஏழு அடிக்கலாம். இதில் இரநூத்தி எண்பத்தி ஏழு என்னோட இம்பார்ட்டன்ட் நம்பரை நான் கொடுக்குறேன். கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு தெரியும் நம்ம என்னென்ன இம்பார்ட்டன்ட் நம்பர்ஸ் கொடுத்துருக்கோம்னு சொல்லிட்டு. இரநூத்தி எழுபத்தி ஏழுங்கிற ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். அடுத்து இரநூத்தி எண்பத்தி ஏழுங்கிற ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு, நூற்றி நாற்பத்தி எட்டு. ஸோ இந்த அஞ்சு நம்பரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய கணக்கு வழக்கில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் நம்பரை நான் கன்சிடரேஷன் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இந்த நம்பர் இம்பார்ட்டண்ட்டாக தோணுச்சு அப்படின்னா மா மறக்காமல் எடுத்து இந்த நம்பரில் எந்த நம்பர் சூஸ் பண்ணிக்கலாம், பாக்ஸ் நம்பர் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடியே நான் சொன்ன மாதிரி எழுநூற்றி எழுபத்தி ஆறு இங்கேருந்து ஒரு நம்பர் செலக்ட் பண்ணுறோம். எழுநூற்றி எழுபத்தாறு, அறுநூற்றி எழுபத்தி எட்டு, தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று, ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு, எட்நூற்றி எழுநூற்றி எண்பத்தி அஞ்சு, இரநூத்தி இருபத்தி ஒன்பது. அப்போது இன்றைக்கி டபுள்ஸில் சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே நம்ம ஏழு கொடுத்துருக்கோம். அது கூட டபுள்ஸ் வர்றதுக்கு சான்ஸ் ரெண்டுங்கிற சான்ஸ் மட்டும்தாங்க இருக்குது. கண்டிப்பாக கொஞ்சம் கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ரெண்டு நம்பரை ஏதோ ஒரு நம்பர் கண்டிப்பாக தட்டலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே கொடுத்துருக்கிறது ஏபிபிசி ஏசி நம்பர். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா two digit number. So two digit நம்பர்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி என்னோட கணக்கு வழக்கில் கொடுத்துருக்கிறது எழுபத்தி ஏழு ஐம்பத்தி ஒன்று தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி நாலு ஐம்பது எழுபத்தி நாலு எழுபத்தி ரெண்டு எண்பத்தி ஏழு நாற்பத்தி அஞ்சு முப்பத்தி ஆறு. மூணாரோட காம்பினேஷன் ஏழு ஏழோட காம்பினேஷன் ஏழு ரெண்டோட காம்பினேஷன் வர்றதுக்குண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி நாலு அஞ்சு. ஸோ இந்த நம்பர் கூட கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக தட்டலாம், எந்த ஒரு மாற்றம் இல்லாமல். இது என்னோடய கணக்கு வழக்கு. இந்த நம்பரில் சூஸ் பண்ணிங்கன்னா பாக்ஸ். அதே மாதிரி உங்களோட கணக்கு வழக்கில் இருக்கிற நம்பரை மறக்காமல் கமெண்டில் கொடுத்துருங்க. நம்பர் நண்பர் நண்பர்களுக்கு பயன்படும், மறக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்துட்டு இருந்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி. Thanks friends, thanks for வாட்சிங் and thanks for support. இந்நாள் பொன்னாளாக என் இனிய வாழ்த்துக்கள் சொல்லிட்டு all the best for all the best friends. இந்நாள் பொன்னாளாக மறுபடியும் உங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் அன்பில் Manick Vision T V. Thank you friends, bye bye friends.